எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான மீனத்தில் இருந்த ராகு பகவான் இனி தைரியஸ்தானமான மூணாம் இடமான கும்பத்திற்கு வருகிறார். அதே போல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியில் இருந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான சிம்மத்திற்குள் வருகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பார்ப்போமா? நல்ல தைரியம் பிறக்கும். ஒரு பொதுவாகவே நீங்கள் தைரியமானவர்கள் தான். ஆனாலும் இந்த மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கிரக அமைப்பு உங்களை மிகுந்த தைரியம் உடையவராக ஆக்கும். பொதுவாகவே வந்து ராகு கேதுக்கள் வந்து மூணு ஆறு பதினொன்னில் இருப்பது சிறப்பு அப்படிங்கிற ஒரு நிலையில உங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திற்குள் வருவது மிகச்சிறப்பு அப்படிங்கிறதே நம்ம வச்சுக்கலாம். இளைய சகோதர வகையில் நன்மை உண்டு. சிறு வயதினருக்கு இளைய சகோதரன் அல்லது இளைய சகோதரி பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தம்பியோ தங்கச்சியோ கிடைச்சா ஹாப்பி தானே? கணவன் மனைவிக்குள்ள எதிரும் புதிருமாக இருக்காமல் ஒற்றுமையுடன் இருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு ப்ரெஷராக ஏற்றிக்காதீங்க. கொஞ்சம் லூஸில் விடுங்க. டென்ஷன் ஆகாதீங்க. நல்லவர், செல்வந்தர் அப்படிங்கிற பெயர் பெறும் காலம் இது. கணவன் அல்லது மனைவி மூலம் செல்வம் வந்து சேரும். அதாவது ஆண் என்றால் அவருக்கு தன்னுடைய மனைவி மூலமாக செல்வம் வந்து சேரும். ஒரு பெண் என்றால் அவருக்கு தன்னுடைய கணவர் மூலமாக செல்வம் வந்து சேரக்கூடிய காலம் இது. நண்பர்கள், பார்ட்னர்கள் மூலமும் நன்மை வந்து சேரும். கூட்டாளிகளால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலம் இது. ஃப்ரெண்ட்ஸ்னாலேயும் உங்களுக்கு நன்மை ஏற்படும். கூட்டு தொழில், ரெண்டு மூணு பார்ட்னர்ஸ் சேர்ந்து நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தால் அந்த பார்ட்னர் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கும். தேவையில்லாத வாக்குறுதியை மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. இது தர்றேன், அது தர்றேன், இல்லை இது வாங்கி தர்றேன், அது வாங்கி தர்றேன் அப்படின்னு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் யாரையும் கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, ஏன்னா கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடியவர்கள், டக்குன்னு பேசக்கூடியவங்க. தனுசுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல் பர்சன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெடுக்குன்னு பேசிடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி பேசுகிறத கொஞ்சம் கடுமையான பேச்சுகளை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் அதே சமயத்துக்கு நீங்கள் அப்படி பேசுனீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கூட, ச்சே அவன் ரொம்ப பேசுவான்ப்பா வேண்டாம், இவனை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு, அதுக்கு பதில் இவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுடைய தன வரவு, பண வரவும் உங்களுக்கு குறைஞ்சு போயிடும். அதனால கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. பட்டு பட்டுன்னு பேசாதீங்க. தைரியமாக எதுவும் செய்யக்கூடிய காலம் இது. விவசாயம் செய்பவர்கள் நிலையும் நல்ல உயர்வை பெறும். படிக்கும் மாணவர்களாக இருந்தால், போட்டித் தேர்வு எழுதுபவர்களாக இருந்தால் கட்டாயம் நல்ல மதிப்பெண் பெறுவர். சொந்த வீடு, வண்டி, வாகனம், காலி மனைகள் இவை எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளாலையும் உங்களுக்கு நல்ல புகழும் பெருமையும் சிறப்பும் வந்து சேரக்கூடிய காலம் இது. அரசு துறை, இராணுவம், போலீஸ் போன்ற வேலைகளுக்கு முயற்சி செய்யுங்கள். இப்படி முயற்சி செய்யக்கூடிய உங் நீங்களாக இருக்கலாம் அல்லது உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம். அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாகவே இது விளங்கும். பூர்வீக சொத்து கைவந்து சேரும். போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் வெற்றி பெறுபவர். அதனால் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லா படிங்க, நல்லபடியாக எழுதுங்க. மேலே அடுத்து வரக்கூடியது நம்ம நீட் எக்ஸாம் வந்துடும், ஜேஇஇ வந்துடும். இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாக இருக்கலாம், அல்லது அரசு வேலைகளுக்காக நீங்கள் எக்ஸாம் எழுதுகிறவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. உங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் நல்ல மார்க்ஸ் எடுத்து நல்ல வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு உள்ள நேரம் இது. ஷேர் மார்க்கெட் கூட உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல லாபத்தை தரும். தந்தையோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. தந்தை வழி உறவினர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்படி அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு இப்போதைக்கு லாபம் கிடைக்கும். தாய், மாமியார் இவர்களுடைய உடல் நலனில் அக்கறை தேவை. அதே சமயத்துக்கு உங்களுடைய தொழிலிலும் அக்கறை தேவை. உங்கள் தொழிலை விட்டுட்டு நீங்கள் யாரையாவது பார்த்துக்க சொல்லிட்டு நீங்கள் இங்கே எங்கன்னு அலைஞ்சிங்க வச்சிங்கன்னா இங்கே உங்களுக்கு தொழிலையும் பிரச்சனை வரும். ஸோ தொழிலில் கவனம் தேவை. உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் ரொம்பையும் அடுத்தவங்களை நம்பி இருக்காதீங்க, ஒப்படைச்சிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. மூத்த சகோதர வகையிலையும் உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு.
இடுப்பு, ஸ்பைனல் இதில் வந்து அடிபடாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தண்ணி இருக்கிற இடத்துல எல்லாம் வழு வழுக்கி விழுந்துட்டேன் வச்சுட்டேன், இல்லை ஏதோ படியேற இடத்துல விழுந்துட்டேன், முதுகில் அடிபட்டுருச்சு, இடுப்பில் அடிபட்டுருச்சு, இல்லை வண்டி வாகனத்தில் போகிறப்போ அடிபட்டுருச்சுன்னு இல்லாமல் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்கள். விளையாடக்கூட பிள்ளைகளாக இருந்தானாலும் டக்குன்னு விழுந்துட்டேன், மட்டமலாக்க விழுந்துட்டேன், அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்படி அடிபட்டுச்சுன்னா ஸ்பைனல் இதில் மட்டும் பிரச்சனை ஏற்படும்னு சொல்ல முடியாது. மறைவிடங்களிலும் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கவனம் தேவை. பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஸ், கணவன் அல்லது மனைவி இவங்க வழியில உங்களுக்கு நல்ல யோகம் வரக்கூடிய நிலையாகவே இப்போ காணப்படுது. வெளி மாகாணம், வெளியூர், வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல யோகம் உண்டு. ஒரு ஜாப் ரிலேட்டடாக நான் வந்து வேற ஸ்டேட் போகிறேன் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் போகலாம். இல்லை வேற கண்ட்ரி போகிறேன்னீங்கனாலும் போகலாம். வேறு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வேறு ஸ்டேட்டில் போய் இன்னொரு பிரான்ச் அமைச்சு அதன் மூலமாக நல்ல ஒரு லாபம் பெறுவதற்கும் வாய்ப்பு தரக்கூடிய நிலையாகவே இப்போதைக்கு இருக்கு. வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனம் தேவை. தாய் வழி உறவு மூலம் ஏற்றம் உண்டு. அடிக்கடி பயணம் செய்ய வேண்டி வரும். விவசாயத்தில் புதுமையை புகுத்துபவர்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. அதில் ஏதாவது போட்ட மாதிரியே போடாமல் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் நீங்கள் செய்யுங்க. இல்லாட்டினா நாங்களுடைய விவசாய அலுவலகங்களில் கொஞ்சம் நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுப்பாங்க. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது கேட்டிங்கன்னா உங்களுடைய நிலங்களுக்கு வேறு என்ன போட்டால் அதிக மகசூல் கிடைக்கும், இல்லை அதிக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அல்லது வேறு மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ், நம்ம பழைய ஏர் முறையை தாண்டி வேறு ஏதாவது மெத்தடில் நீங்கள் நல்லா பண்ண முடியும், உங்களுக்கு தெரியும்னாலும் நீங்கள் பண்ணுங்க. இல்லை வேறு யார்ட்டையாவது நீங்கள் கேட்டு கூட செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவே இது இருக்குது. புது புது கண்டுபிடிப்புகள் நிறையா கண்டுபிடிக்கக்கூடிய காலம் இது. அதை கண்டுபிடிப்பவர்கள் தனுசு ராசியை சேர்ந்தவர்களாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பெண்களும் நல்ல உயர்வு பெறக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். பெண் சாதனையாளர்கள், பெண் தொழில் செய்பவர்கள் இவங்க எல்லாமே ரொம்ப வளர்ச்சி அடைவார்கள். அதாவது பெண் சாதனையாளர்கள்னா ஸ்போர்ட்ஸில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்ம ஸ்டேட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், நம்ம டோட்டல் கண்ட்ரியில் இருக்கிறவங்களாவும் இருக்கலாம், இல்லை அப்ராட்ல போய் ஜெயிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். அதாவது வேர்ல்டு கப்பு இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இல்லை நல்லா படித்து அதன் மூலமாக ஒரு கலெக்டரா இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய ஜாப்ல கூட ஒரு அனாயாசமா ஈஸியா ஸ்கோர் பண்ணக்கூடிய பெண்களும் இந்த ராசியை சேர்ந்தவர்களாக இப்ப இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இப்படி எல்லா துறைகள்லையும் பெண்கள் சிறந்து வளர்வதனால் அப்போ அவங்களுக்கு உண்டான நல்ல புகழும் பெருமையும் ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். மற்றவங்களால மதிக்கப்படுவீர்கள். இந்த நிலைக்கு உயரக்கூடிய வாய்ப்பும் இந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு கிடைக்கும். அரசுத்துறை, போலீஸ், இராணுவம், டாக்டர், ஐடி துறை போன்றவை நன்கு வளர்ச்சியடையும். தலை சார்ந்த நோய்களை தீர்க்க புது புது வழிகள், முக சீரமைப்பு, பல் சீரமைப்பு, ஹார்ட் சர்ஜரி இதிலெல்லாம் புதுமைகள் படைக்கப்படும். வயிற்றை குறைக்க, அப்புறம் மகப்பேறு மருத்துவத்தில் அதன் மீது ஒரு அபரீதமான வளர்ச்சி. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் தொப்பை வச்சிருச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸாக இல்லைங்கிறதுக்காக அதை குறைக்கிறதுக்கெல்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. இப்போ இதன் இதை குறைக்கிறதுக்கு ஈஸியான மெத்தட்ஸ் கண்டுபிடிக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு புகழும் நல்ல பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து எங்கே பார்த்தோம்னாலும் முன்னாடி ஒரு வீட்டில் அஞ்சாறு பிள்ளைங்க இருந்தது போய் இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு ஆகி போயிடுச்சு. அப்போது அந்த பிள்ளைகள் கிடைப்பதற்காக அதற்காக இன்னைக்கு மருத்துவத்தை நாடக்கூடிய நிலையும் இன்னைக்கு நிறையாவே இருக்கு. அப்போ அந்த மாதிரி தொழில் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸுக்கும் அதுலேயும் ஏதாவது புதுமையாக கண்டுபிடிச்சி இந்த மாதிரி குழந்தைங்கள் கிடைச்சாங்கன்னா அதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு வருமானம், ஒரு புகழ் எல்லாமே கிடைக்கும் இல்லையா? இதற்குண்டானவையும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான நேரமாகவே இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு வாணிகம் சிறக்கும். எக்ஸ்போர்ட் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எந்நேரம் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையாது. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும். நம்ம நாட்டில இருந்து எத்தனையோ இருக்குது, அதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ நான் சமீபத்தில் நான் பார்த்தேன், மாட்டு சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வரட்டியை வந்து ஃபுல்லாக கல்ஃப் கண்ட்ரீஸ் வாங்குறாங்க. அது டன் டன்னாக ஏற்றுமதி ஆகுதுங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பேரிச்ச மரத்துக்கு அவங்க அதை உரமா போடுறாங்கங்கிறாங்க. அது மாதிரி நம்ம நாட்டில் என்ன கிடைக்குதோ, ரொம்ப மலிவாக என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. நம்ம நாட்டின் பொருளாதார உயர்வுக்கு அது பெரிய வழிவகுக்கும். எந்நேரம் பார்த்தோம்னாலும் வெளிநாட்டில் பொருள்கள் மேலுமே மோகமாக இருந்து வெளிநாட்டில் உள்ளதை நம்ம இம்போர்ட் பண்ணோம்னா நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையாது. நம்ம நாட்டில் இருக்கிறத வெளிநாட்டுக்கு வித்தாதான் நம்மளுடைய திறமை, அதன் மூலமாக நம்மளுக்கு நல்ல ஒரு வருமானமும் உண்டு, நம்ம நாட்டை உயர்த்தணும் அப்படிங்கிற பெருமையும் நம்மளை வந்து சேரும். அதற்குண்டான புகழ் உங்களுக்கு காலப்போக்கில் வந்து சேரும். வெளிநாட்டுக்கு நல்ல சுற்றுலா போகக்கூடிய அந்த டூரிசம் டூரிசமும் இப்போ கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. அப்போ அந்த டூரிசம் நடத்துகிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. சில பேர் வந்து இந்த லீவு நாட்கள்லாம் போகிறாங்க, டூரிஸ்டாக வெளியூர் போகிறத தாண்டி அவங்கவுங்க சக்திக்கு தக்கன வசதி உள்ளவங்க அப்ராடெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம் போகிறாங்க. அந்த மாதிரி சுற்றி பார்க்க போகிறவங்களுக்கு உண்டான ஆர்கனைஸ் பண்ணுறவங்க, அந்த டூரிசம் அமைத்து கொடுப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே ஒரு ஏற்றம் மிகுந்த காலமாகவே இது விளங்கும். அதே போல் ஆற்று ஓரம், ஆற்றங்கரை ஓரம், கடலோரம், அதாவது தண்ணிக்கு பக்கத்தில் வசிப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிறைந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கும். அதனால அதுலேயும் ஒரு கவனத்துடன் இருங்க. பூமியில் புதைந்து கிடக்கும் தெய்வ விக்கிரகங்கள், தங்கம், கோவில்கள் போன்றவை கண்டுபிடிக்கப்படும். பழமையான கோயில்கள் சீர்படுத்தி கும்பாபிஷேகம் நடைபெறும். அது அதை செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கு. புது தொழில் தொடங்கக்கூடிய காலமும் இதுதான். உங்கள் தனிப்பட்ட கவனம் தொழிலில் வேண்டும். அடுத்தவங்களை நம்பி போடாதீங்க, நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி விட்டுட்டு போனீங்கன்னா, ஒரு புது தொழில் தொடங்கிட்டு அடுத்தவங்களை பார்த்துக்கிட சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுடைய லாபம் உறுதியாக குறையும். அதனால அதுலேயும் கவனத்துடன் இருந்துக்கோங்க. மூத்த சகோதர வகையில், அப்புறம் மருமகள் வகையும், மருமகள் மருமகன் இவங்க வகையிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலம் இது. மூத்தோர்களின் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். பெரியவங்க சொன்னாங்கன்னா ஆமாம் அவங்க பழங்காலத்தாள், அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடங்க, கட்டாயம் உங்களுக்கு அது ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கவனம் தேவை. ஃபோன் பேசிக்கிட்டே போகாதீங்க. உங்களுடைய கவனச்சிதறல்கள் ஈஸியாக உங்களுக்கு நடந்துரும், பிரச்சனையும் ஏற்படும். அதே போல் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது. அனுமன் சாலிசா வீட்டில் ஒரு முறையாவது கேளுங்க. நீங்கள் இன்னைக்கு ஃபோனில் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோனில் போட்டாலும் சரிதான், இல்லை கேசட் போட்டு நீங்கள் கேட்குறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தடவையாவது கேளுங்க. முடிந்த வரைக்கும் மனசுக்குள்ளேயாவது ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க. நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகநாதரை ஒரு தடவை போய் தரிசித்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மீனாட்சி அம்மன் கோவில் ஆடி வீதியில் இருக்கக்கூடிய வன்னி மரத்து விநாயகரை வணங்குங்க. அதே மாதிரி அந்த மரத்தை சுற்றி, அந்த விநாயகரை சுற்றி இருக்கக்கூடிய மரத்தடியில் நிறைய நாகங்களாக இருக்கும். அந்த நாகங்களுக்கும் உங்களால் முடிந்தது பன்னீரோ இல்லை வெறும் தண்ணி கூட போதும், சுத்தமான தண்ணீர் கூட கொஞ்சம் சிரசில் அந்த நாகத்துக்கு மேலே ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சு வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், உங்களுக்கு நன்மை பல வந்து சேரும். சரியா?